அதாவது இந்த வண்டி மஹிந்திராக்கே பேர் வாங்கி கொடுத்த வண்டி. அதாவது மஹிந்திரா சைடு வர்ற எல்லாருமே கண்ணை மூடிட்டு நான் வாங்குகிற வண்டியாக எதுன்னு கேட்டால் அந்த Mahindra five seven five Bhoomiputra. இதை எல்லோரும் விரும்பி வாங்கக்கூடிய வண்டி. இதுக்கு முன்னாடி நல்ல குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, தேவை அதிகமாகும்போது அவங்களோட தரம் வந்து குறைஞ்சிட்டு, அதான் மக்கள் வந்து நிறையா வாங்குறனால இவங்க பிராஞ்சி அதிகமாக ஆகிட்டு அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ மேனுஃபேக்சர் பண்ணுதாங்க, எங்கெங்கேயோ பெயிண்டிங் பண்ணுவாங்க, அப்படி இப்படின்னு வண்டியோட தரம் வந்து ரொம்ப குறைச்சிட்டாங்க. அதனால் இனிமேல் வாங்குறவங்க பார்த்து சூதானமாக வாங்கிக்கோங்க. வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Mahindra five seven five Bhoomiputra. அதான் பார்த்து முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வண்டி என்னென்னா, ஷோரூமில் இருந்து வண்டி எடுத்து ஒரு இருபத்தஞ்சி நாள் தான் நாங்கள் ஓட்டியிருக்கோம். இருபத்தஞ்சி நாள், அதில் பத்து நாள் அஞ்சு கலப்பை ரொட்ரேட்ரு, பாக்கி இருக்க ஒரு பதினஞ்சு நாள் தான் சேர் ஓடிச்சு. அதாவது ரீபெயிண்ட் பண்ணியிருந்தால் பெயிண்ட் வந்து உரியலாம். ஒரு வண்டி புது ஷோரூம்லேருந்து எடுக்கோம் அப்படின்னா பெயிண்ட் வந்து உரியக்கூடாது இல்லையா? உரியக்கூடாது. மண்ணை அள்ளி தேய்ச்சாலுமே பெயிண்ட் வந்து கிராச் தான் விழணும், உரியக்கூடாது. இது நிறைய பேர் வண்டி வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் புக் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ வந்து அந்த அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஆமாம், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது, கம்பெனி சைட்லேருந்து மாற்றி தராங்களா மாற்றி தரலையா என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுவேன்.